Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest online classes, Eduquest medical coding, Eduquest courses, Eduquest digital marketing.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மனதை அதன் போக்கில் போக விடாமல் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மனதை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கொள்ளலாம். வாங்க பார்க்கலாம். மனம் என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. காரணம், அது பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுவதுதான். நாம் வாழுகின்ற இடம், வேலை செய்கின்ற இடம் மற்றும் நம்மை சுற்றி உள்ள மனிதர்கள் போன்ற காரணங்களால் நம் மனநிலை பாதிக்கின்றது. நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் பேசும் செயலும் கூட நம் மனநிலையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தினம் தினம் எதிர்நோக்கும் சில நல்ல அனுபவங்களும் மோசமான அனுபவங்களும் கூட மனநிலையில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். சுற்றுச்சூழல், நம்மை சுற்றி உள்ளவர்களால் ஏற்படும் அனுபவங்கள், உணர்ச்சிகள் போன்ற பல விஷயங்கள் நம் மனநிலையை தினம் தினம் பாதித்து கொண்டே தான் இருக்கின்றது. கோபம், சோகம், மகிழ்ச்சி போன்ற பல உணர்ச்சிகள் நம் மனநிலையை மாற்றுவதுடன் நம் உடல் நலத்தையும் பாதிக்கத்தான் செய்கிறது. மனம் ஒரே நிலையில் இருப்பதில்லை. அப்படி இருப்பதால் தான் நாம் சாதாரண மனிதர்களாக இருக்கிறோம். நாம் மனதை கட்டுப்படுத்த தெரிந்திருந்தால் இந்த நேரம் மகான்களாகி இருப்போம். மனம் என்பது குரங்கை அதன் போக்கில் விட்டால் ஆட்டம் காட்டத்தான் செய்யும். கிளைக்கு கிளை தாவிக்கொண்டு ஊசலாடிக்கொண்டே இருக்கும். ஒரே மனநிலையில் இருக்க முடியாது என்பது உளவியல்.
உண்மைதான். ஆனால் மனதை கட்டுக்குள் கொண்டு வர நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நம் மனதில் எழும் எண்ணங்களை கவனிக்க வேண்டியதுதான். தவறான எண்ணங்களும் தோன்றும். மகிழ்ச்சி, துயரம் என அலையடித்து கொண்டும் இருக்கும். மனதை அதன் போக்கில் போகவிடாமல் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு செயலாற்ற வேண்டும். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று ஔவையாரின் கூற்றை மறக்க வேண்டாம். மனம் அலையாமல் தெளிவாக இருந்தால்தான் நம்மால் கலக்கமின்றி எந்த ஒரு செயலையும் திறம்பட செய்து முடிக்க முடியும். அதற்கு சிறந்த மனப்பயிற்சி பெறுவது என்பது அவசியம். மனதை ஒருநிலைப்படுத்த சிறிது நேரம் தனியாக அமர்ந்து கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சு எடுத்து மெதுவாக வெளியிடவும். மூச்சு பயிற்சி. உங்கள் மூச்சையை நீங்கள் கவனித்தால் இந்த பயிற்சியை திரும்ப திரும்ப பல முறை செய்ய நம் மனம் அமைதிப்படுவதுடன் மனதை ஒருமுகப்படுத்தவும் உதவும். இதனால் செய்யும் காரியத்தை நன்றாக ஆர்வமுடன் விருப்பத்துடன் செய்யவும் கவனச்சிதறல் தடுத்து நம் வேலைகளில் கவனம் செலுத்த முடியும். மனம் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. அது ஒரு தொடர்ச்சியான மாற்றத்திற்கு உட்பட்டு தான் இயங்கும். ஒருவரின் வாழ்க்கையின் வெவ்வேறு கட்டங்களில். எனவே சிறந்த மன உறுதியும் பயிற்சியும் தேவை. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.